வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கறக்கோம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை மட்டும் கிளிக் வச்சுக்கோங்க தமிழக போக்குவரத்து துறை சம்மந்தமான அனைத்து விதமான அப்டேட்ஸும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படுங்க டிஎன்எஸ்டிசியோடைய போராட்டம் வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க அதை பற்றி இந்த படியில் பார்க்கலாம் நேரடியான நேர்காணலுடைய தற்போதைய நிலவரம் என்ன அதை பற்றி இந்த படியில் பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பி டிஎன் எஸ்டிசியுடைய புதிய அறிவிப்பு எப்போ வரும்ன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறதுக்குங்க டிஎன்எஸ்டிசி ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என திமுக அரசுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க மாநிலம் முழுவதும் வேலைநிறுத்தம் வந்து தீவிரமடைஞ்சு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தோம் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க செவ்வாய்க்கிழமை தொடங்கப்பட்ட வேலை முடிவுக்கு கொண்டு வர தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டிஎன்ஏசி ஊழியர்களின் பிரதிநிதிகளை அழைக்காமல் பிடிவாதமாக இருப்பதாக திமுக அரசு மீது அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் கடுமையாக சாடியிருக்கிறார் மாநிலம் முழுவதும் வேலைநிறுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் மாநில அரசின் அணுகுமுறை கண்டனத்திற்கு உரியது என்று தினகரன் தனது சமூக ஊடகத்தில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காரு வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது அரசின் மிக பெரிய கடமை பொறுப்பு ஆகும் அதற்கு பதிலாக தற்காலிக டிரைவர்களை நியமித்து அரசு பஸ்களை இயக்கி வருவது ரொம்ப இது ஆல்ரெடி தற்காலிக பஸ்களை ஏ ட்ரைவரை போட்டு இயக்குனாங்க அது வந்து பார்த்திங்கன்னா விபத்தில் தான் முடிஞ்சிருக்கு இதை வந்து நிறுத்திட்டு முக்கியமாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தற்காலிக ஓட்டுநர்கள் டிஎன்எஸ்டிசி வேலைநிறுத்த பாதிப்பை எதிர்கொள்ளாததால் குழப்பம் ஏற்படுகிறது தொழிற்சங்கங்களுடைய பொதுநலன் கருதி ஜனவரி பத்தொன்போது வரை வேலை நிறுத்தத்தை கைவிடுகின்றன கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக போக்குவரத்து தொழிலாளர் பிரதிநிதிகள் அளித்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்குது மக்களுக்கு ஸோ பத பதத்தமடைந்த தற்காலிக ஓட்டுநர்கள் திடீரென பேருந்தின் நடுவழியில் நிறுத்திவிட்டு டாடா வாகனமாக இருந்தால் நான் இன்னும் சிறப்பாக இயக்கியிருப்பேன் அரசு பேருந்து இயக்குவது கடினமானது அதனால் என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறி அவசரமாக பேருந்தை விட்டு சென்றிருக்காங்க இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்துக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க அதனால் போக்குவரத்து ஊழியர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்கப்படும் காலி பணியிடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு விரைவில் வெளியிட போகிறாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நேரடியான நேர்காணலுடைய தற்சமயம் நிலவரம் ஸோ ஆல்ரெடி நேர்காணலுடைய ஷெடியூல்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு இந்த நேரடியான நேர்காணலில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னும் யாருக்கும் வழங்கப்படலை நேர்காணல்கள் முடிதர் முதற்கட்ட நேர்காணல்கள் போயிட்டுருக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கால் லெட்டர் எல்லாத்துக்கும் நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க முடிந்தவுடன் இரண்டாம் கால் லெட்டர் இன்னும் சில நபர்களுக்கு வர இருக்கிறதுங்க இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு இரண்டாம் அழைப்பு கடிதம் கிடைத்துவிடும் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையங்கள் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்எஸ் அறிவிப்பு விரைவில் வர இருக்கிறது சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நம்மளுடைய இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்